கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? ஆசீர்வாதமான மழை பெய்யும். அதற்கு ஆதாரமாக எடுத்த வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எசேக்கியேல் முப்பத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தாறாவது வசனம். நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும். அதாவது இதில் முக்கியமான வார்த்தை ஆசீர்வாதமான மழை பெய்யும் தான். அதாவது வந்து இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், யோபு முப்பத்தேழாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல, ஒன்றில் தண்டனையாகவும் ஒன்றில் தம்முடைய பூமிக்கு உபயோகமாகவும் ஒன்றில் கிருபையாகவும் அவைகளை வரப்பண்ணுகிறார். அதாவது மழை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தண்டனைக்கு அனுப்புவாராம், ஒரு இடத்துல பூமிக்கு உபயோகமா அனுப்புவாராம், ஒன்றில் வந்து கிருபையா அனுப்புவாராம். இன்னைக்கும் நமக்கு தெரியும் இல்லையா, தண்ணீரினால ஆஸ்வாதமான இடங்களும் இருக்கு, தண்ணீரினால நிறைய அழிவுகள் கண்ட இடங்களும் இருக்கு இல்லையா. ஆனா இன்னைக்கு கர்த்தர் நம்மளுக்கு வாக்கு வாக்குத்தத்தம் பண்றது என்னன்னா, ஆசீர்வாதமான மழை பெய்யும். எவ்வளவு அழகான வாக்குத்தத்தம் இல்லையா? மழை என்ன பெய்ய பண்ணும், அதை தான் நம்ம பார்க்க போறோம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம் பதினோராவது வசனம் வாசிக்கலாம். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையா என் இடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். அதாவது மழை பெஞ்சிச்சுன்னா என்ன ஆகுமா, பூமியிலிருந்து முளைக்கும் இல்லையா, முளை கிளம்பும். அது விதைக்கிறவனுக்கு விதையை கொடுக்குமா, புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை கொடுக்குமா மழை. அப்போ இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதமான மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம ஆவிக்குரிய தேவை சந்திக்கப்படும், நம்ம சரீர பிரகாரமான தேவை சந்திக்கப்படும், நம்ம ஆகாரத்துக்கான தேவைகளும் சந்திக்கப்படும். அப்போ இந்த மழைக்கு ஒப்பிட்டு கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அப்படியே கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்குமா, அது வெறுமையா தேவன்கிட்ட திரும்பாராம், தேவன் விரும் விரும்புகிற காரியத்தை அது செய்து முடிக்குமா. மழை பெஞ்சு அங்க முளை எல் எழும்புற மாதிரி இன்னைக்கு கர்த்தர் நம்ம கிட்ட சொன்ன வார்த்தைகள் என்ன பண்ணுமா, நிறைவேறுமா. அதுதான் ஆசீர்வாதமான மழை. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரா, நிச்சயமா அதை நிறைவேற்றுவார்னு நீங்க விசுவாசிங்க. ஏன்னா அவர் சொன்னதை செய்கிற தேவன். வேதத்துல எண்ணாகமத்துல நீங்க பார்க்கலாம், அவர் சொல்லியும் செய்யாது இருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாது இருப்பாரோ. நம்ம தேவன் சொன்னா நிறைவேற்றுவார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கர்த்தர் ஆசீர்வாதமான மழை பெய்ய பண்ண போறாரு. அவருடைய வார்த்தையின் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் நிறைவேற போகுது. அது நிச்சயமா வெறுமையா திரும்பார் கர்த்தத்துல அவர் நம்மளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், அவர் அனுப்பின காரியத்தை நம்ம வாழ்க்கையில் நிறைவேற்றும். இதுதான் இந்த வாரம் நம்ம கர்த்தர் நம்ம கூட பேசுது. அதனால அந்த ஆசீர்வாதமான மழை நம்ம மேலேயும் நம்ம குடும்பத்தினர் மேலேயும் நம்ம தேசங்கள் மேலேயும் பெய்யட்டும். நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் இந்த நாளையும் நீர் எங்களோடு பேசி கொண்டிருக்கிற நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம் தகப்பனே.
எங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதமான மழை பெய்யும்னு சொன்னீங்கப்பா. இந்த நாளையும் எங்கள் மேலேயும் எங்கள் குடும்பத்தினர் மேலேயும் எங்கள் லேச ஜனங்கள் மேலேயும் ஆசீர்வாதமான மழை பெய்யட்டும். எங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதமான காரியம் என்ன? அது உங்களுடைய வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்கள் தான்ப்பா. நீங்கள் எங்களோட ஒவ்வொரு நாளும் பேசுங்கப்பா. இது எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் நிறைவேற்ற போறீங்க. அதற்காக நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோமையா. அதற்கு நாங்கள் நல்ல நலமாய் மாற எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய வசனம் எங்கள் வாழ்க்கையில் காணி கொடுக்கணும். நாங்கள் உமக்கு சாட்சியாக இந்த பூமியில் வாழணும் ஐயா. உங்களுடைய வசனம் எங்கள் வாழ்க்கையில் கிரியை நடப்பிக்க பொறுக்காய் ஸ்தோத்திரமையா. ஆசீர்வாதமான மழை எங்கள் மேல், எங்கள் குடும்பத்தினர் மேல், எங்கள் தேசத்தில் பெய்து நாங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக எங்களை மாற்றுகிறதற்காய் கூடான் குடியன் செலுத்துமையா. அப்பா, உம்முடைய வார்த்தைகள் ஒரு நாள் வெறுமையை திரும்பாது. நீர் அனுப்பின காரியம் அது வாய்க்க பொறுக்காய் நன்றி தகப்பனே. இந்த நாள் இந்த ஜெபத்தை கேட்டு ஆசீர்வாதமான மழை பெய்ய வைத்து எங்களை ஆசீர்வாதமாக்கின பிதாக்குமாரன் பிரச்சனை கூட ஆண் குடி செலுத்துமே. அதுக்கு எங்களை தகுதிப்படுத்துங்க பிதாவே. சகல துதிகன வழிவர்க்கே செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பதும் ரஷ்மி கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்களும் தனக்கு பிதாவே, ஆமேன். சந்தோஷமா இருங்க. கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றுவார். கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.